ஆட்டம் என்று சொல்லுவார்கள். அந்த கொக்கலிக்கட்டையின் மூலமாக நமது தீரன் பள்ளி மாணவர்கள் உங்கள் மத்தியில் ஒரு சில
Come out, come down, come down.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்ப மாத்திட்டே இருப்பேன். அது கப்சிப்புன்னு.
வெறும் காலில் நடப்பதே கடினம். அதுவும் கட்டக்காலில் நடந்து கொண்டு நம்முடைய பாரம்பரிய கலையான இந்த சிலம்பக்கலை மூலமாக நமது பள்ளி மாணவ செல்வங்கள் உங்கள் மத்தியில்.
டைகர் கா ஹுக்கும். டைகர் கா
2 நாட்கள் மட்டுமே பயிற்சி எடுத்த நமது பள்ளி மாணவ செல்வங்கள் முதல் முறையாக இந்த கொக்கலிக்கட்டின் மூலமாக நமது பள்ளியில் ஒரு வரலாற்று மிக்க நிகழ்வை இன்று அரங்கேற்றம் செய்துள்ளார்கள். இந்த ஒரு அரிய நிகழ்வுக்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த நமது பள்ளியானது இன்று இந்திய நாடே கொண்டாடும் இந்த 75வது குடியரசு தினத்தை போல நமது பள்ளியும் தொடர்ந்து 25வது ஆண்டு, 50வது ஆண்டு, 75வது ஆண்டு, 100வது ஆண்டு என வெற்றி வாகை சூடி உலகில் தலை சிறந்த ஒரு பள்ளியாக நமது தீரன் வித்யாலயா சர்வதேச பள்ளி விளங்க வேண்டும் என்று எங்களுடைய பாரம்பரிய கலையின் சங்கம் சார்பாகவும் எங்களுடைய உலக அமைப்பு மூலியமாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய சேவை சிறப்பாக கொடுத்து கொண்டிருக்கும். எங்களுக்கு பெரிய ஒத்துழைப்பு கொடுக்கும் நம்ம மாணவ செல்வங்களுக்கும் நமது பள்ளி நிர்வாகத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி. முடிச்சுக்கப்பா.